சிவம் பரபிரம்மம் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். எங்களோட நாய்க்குட்டிக்கு பிள்ளைகள் அந்த பெயரை பயன்படுத்தட்டும் என்பதற்காக சிவம் என்ற பெயரை வச்சேன். அப்படின்னா பிள்ளைகள் வாயிலும் அந்த பேர் வரட்டும் என்று. அப்போ வச்சுட்டு இப்போ அதுவோ கொஞ்சம் குழப்படி குழப்படி என்ன நாய்க்குட்டியும் குழந்தை பிள்ளைகளும் தான். குழந்தை பிள்ளைக்கும் குட்டி நாய்க்கும் செல்லம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவினம். ஏனென்றால் அது சரியான குழப்படியாக வந்துடுவினம். அப்போ நாங்கள் கொஞ்சம் அவ்வப்போது கடுமையாக இருக்கணும். குழந்தை பிள்ளைன்ற என்ன, நாய்க்குட்டியன்ற என்ன. இவர் கொஞ்சம் ஆக மோசமான குழப்படி இல்லை, நாய்க்குட்டிகளுக்குரிய குழப்படி. கொஞ்சம் இது ஸ்பெஷல் சைல்டு மாதிரியான ஒரு நாய்க்குட்டி, முழுக்க நார்மலான நாய்க்குட்டின்னு இல்லை. மற்றபடி ஆனால் நல்லா விளையாட நல்ல விருப்பம். பந்து விளையாடுறாண்டா போதும். சாப்பாடு தண்ணி நித்திரை எதுவும் வேண்டாம். அது தொடர்ந்து விளையாடிக்கொண்டே இருக்கிறான்டா காணும். எந்த நேரம் பின்வாசல் கதவை திறந்தாலும் விளையாட போகிறோம் என்ற எண்ணம் தான். அதுக்கு வேற ஒன்றும் செய்ய என்ன செய்ய விடாது. நல்லா கச் பிடிக்கும் பந்து, நல்லா அந்த மாதிரி கச் பிடிக்கும். எனக்கு அது ரொம்ப பாஞ்சு கச் பிடிக்கிறத பார்த்தா, அந்த பந்தை பிடிக்கிறத பார்த்தா எனக்கு பயமாக இருக்கும். அங்கேயும் கழுத்துக்கோ சுளுக்கி போடும், கழுத்து கீழே விழுந்து கழுத்து முறிஞ்சு போமண்டு எனக்கு அந்த ஒரு பயம். அவ்வளோத்துக்கு எதை பெரிய, ஏன்னா அது ஸ்பெஷல் சைல்டு மாதிரியான நாய் தானே. அப்போ அதுக்கு எந்தவித யோசனையும் இல்லை. அந்த பந்தை பிடிக்கிறதுலேயே தான் குறியாக இருக்குமே ஒழிய எனக்கு எக்கச்சக்கமாக தான் பாயிரணுன்ற யோசனை இருக்கிறில்ல. அண்மையில் அந்த பத்தேழுக்குள்ள போய் விளையாடும் பந்தை போட்டு பந்தை பத்தேழுக்குள்ள உருட்டி விளையாடுறதுல அதுக்கு விருப்பம். அது எங்கேயோ அந்த காம்பு கீறி காது கொஞ்சம் கிழிஞ்சு போச்சு. அவ்வளோத்துக்கு அது. ஆனால் அதுக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. இப்போ ஆறி போச்சு. இன்றைக்கு ஏதோ குழப்படி பண்ணிச்சுதுன்ட்டுட்டு கோவத்தில் டேய் சிவம் என்று சொல்லி போட்டேன். சொல்லி முடித்த உடனே தான் எனக்கு சிரிக்கிறதா என்ன செய்கிறேன்னு தெரியாமல் ஆத்தா கடவுளே என்று இருக்கா சொன்னேன். என்றால் எல்லாம் சொல்லி முடிஞ்சு கடைசியாக டேய் சிவம் என்று வீடு முழுக்க சிவம், அந்த சிவம் பரஞ்சிவம். நான் கூப்பிட்டது இவனை. ஆனால் அவருக்கு தெரிஞ்சிருக்கும், அவரே கொடுப்புக்கு சிரிச்சிருப்பார். எல்லாம் சொல்லி முடிச்சு இப்போ என்ன டேய் சிவம் என்றாளண்டு. அவர் பித்தா பிறை சூடி என்று பாட சொன்னவர் சுந்தரரை. பித்தன் என்று பேசி போட்டார் சுந்தரர் என்று. என்ன சொல்லி பாட என்று கேட்க, நீ பித்தன் என்று தானே என்னை பேசினாய், பித்தா அண்டே பாடு அண்டு. அவர் பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளாண்டு பாடினார் சுந்தரர். சுந்தரர் சிவனின் பாதிதானே, பாதிதானே. இவருக்கும் எம்பெருமானுக்கும் எல்லாம்.